நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். siddhar வாழ்வியல் நெறியில் இன்று உயிர் என்றால் என்ன, உடம்பு என்றால் என்ன என்பதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். உயிர் என்பது நம்முள் நிரந்தரமாக குடியிருந்து ஒரு குறிப்பிட்ட கால அளவில் மறைந்து போவது. உடம்பு என்பது பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த உடம்பிற்கு உடுக்கை என்று ஒரு பெயர் இருக்கிறது. உடுக்கை என்றால் உடம்பு என்று பொருள். இந்த உடம்பை பகுபத உறுப்பிலக்கணத்தில் பிரித்தால் உடு பிளஸ் ஐ பிளஸ் பூ. உடு உடுத்திக்கொள், ஐ உடம்பை, பூ இந்த பூமண்டலத்தில் என்று அர்த்தம். உடம்பு என்பதற்கு இலக்கணம் கூற வந்த தொல்காப்பியனார் இவ்வாறு கூறுகிறார். இந்த உடம்பினுள் உயிர் எவ்வாறு கலந்தது, இந்த உடம்பினுள் சிந்தனை என்ற ஆகாயம் எவ்வாறு உள்ளே புகுந்தது, இந்த உடம்பினுள் மூத்திரம், ஜலம், நீர், அமுரி, எச்சில் இவையெல்லாம் எப்படி புகுந்தது, மண்ணாகிய தசை, நிணம், குருதி இவையெல்லாம் எப்படி புகுந்தது என்பதை பார்க்கும் பொழுது siddhargal தங்கள் வாழ்வியல் நெறியில் பாடல்களில் பரிபாஷையாக கூடியிருக்கிறார்கள். திருமூலர் கூறுவார், உடம்பும் உடம்பும் உடம்பை தடவி உடம்பில் வந்த உயிரது காணார். உடம்பும் உடம்பும் உடம்பை தடவுகின்றன, அதில் உயிர் தானாக வருகின்றது. இந்த விஷயத்தை திருவள்ளுவர் நாதமும் விந்துவும் கூடியே நாம் ஜனித்தோம் என்று கூறுவார். ஔவையார் கூறுவார், புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி என்பார். 8 வகையான காயம் நம் உடம்பினுள் சூக்கும தேகமாக இருக்கிறது. இந்த 8 வகையான தேகம் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், விந்து.
ஆக புரியட்டகாயம் என்பது இந்த 8 வகையான ரூபங்களும் இதனுள் இருக்கின்றன என்று அர்த்தம். ஆக இந்த உடம்பானது காயம் என்றும் புரியட்ட காயம் என்றும் பஞ்சபூதம் என்றும் பஞ்ச சிருஷ்டி என்றும் பல்வேறு சித்தர்களால் தங்களுடைய பாடல்களில் போற்றப்படுகிறது. இந்த உயிரானது இந்த உடம்பினுள் அருவமாக இருக்கிறது. உடம்பு உருவம், உயிர் அருவம். உடம்பினுள் உயிர் அருவமாக இருக்கிறது, ஆகாசமாக இருக்கிறது, கற்பனைக்கு எட்டாததாக இருக்கிறது. தன்னுடைய தேகமாகிய ஆலயத்தில் பஞ்சீகரணம் என்ற நிலையில் தன்னுடைய மனவழிகளை கடந்து, சிதாகாச வெளியை கடந்து, கடாகாச வெளியை கடந்து, சிற்பர வெளியை கடந்து, வியோம வெளியை கடந்து, மௌன வெளியை கடந்து, மோன வெளியை கடந்து, 28 வெளிகளை கடந்து அது நிற்கிறது இந்த உயிர். ஆக 28 ஆகமங்கள் என்று வடநூலார் இதை குறிப்பிடுகிறார்கள். வைகாசனம் முதல் குக்குடாகமம் வரை என்று அவர்கள் ஆகமத்தை பற்றி பேசுகிறார்கள். சித்தர்கள் தங்களுடைய தெள்ளிய பரிபாசையில் இதை மனவெளி, சித்வெளி, பரவெளி, சிற்பரவெளி, தற்போத வெளி, ஆகாய வெளி, ஆனந்த வெளி, சிவவெளி என்று சுத்தமான தமிழ் பாஷையில் மக்களுக்கு எளிதில் புரிகின்ற வகையில் கூறியிருக்கிறார்கள். ஆக இந்த உயிர், இந்த உடம்பு, இந்த இரண்டும் தங்களுடைய தேகத்தில் சத்தாகவும் சித்தாகவும் இருக்கிறது. உயிரானது சத்வஸ்து, தேகமானது சித்வஸ்து. சத்வஸ்துவில் சித்வஸ்து லயமாயிருக்கிறது. எங்கும் நிறைந்த பரம்பொருளாகவும் 5 பூதங்களாகவும் 96 வகை தத்துவங்களாகவும் 228 புவனங்களாகவும் 247 எழுத்துக்களாகவும் தமிழில் இருப்பது இந்த சத்வஸ்து. இந்த சத்வஸ்து இல்லாத இடமே இல்லை என்று சொல்லலாம். நம்முடைய வள்ளலார் அவர்களும் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிர்க்குள் உயிர்தான் ஒளிதானாகி கலக நிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெஞ்ஞான கண்ணதாகி என்று ஒவ்வொரு படிக்கட்டாக இறங்கிக் கொண்டே வருகிறார். இந்த உயிரினுடைய தன்மை, அதனுடைய இறக்கம், அதனுடைய ஸ்தூலம், அதனுடைய வடிவம், அதனுடைய தன்மை, அதனுடைய நிலை, இவற்றை குறிப்பிட்டு சொல்லும்போது வள்ளல் பெருமானவர்கள் ஒவ்வொரு படியாக இறங்கிக் கொண்டே வந்து கடைசியில் நம்முடைய எலும்போடும் குருதியோடும் இரத்தத்தோடும் ஜீவனோடும் சிந்தனையோடும் கலந்து விடுகிறார். ஆக இந்த உயிர் தத்துவமும் இந்த உடம்பு தத்துவமும் தகராலய ரகசியம் என்று கூறப்படும். ஆக நம்முடைய உடம்பானது நமக்குள் பஞ்சபூதங்களால் ஆனது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கும் பொழுது, நிலமாக இருக்கும் பொழுது அது பரிபூரணமாகாது. நீராக இருக்கும் பொழுது அதுவும் பரிபூரணமாகாது. அதேபோல் தீயாக மட்டுமிருந்தால் அதுவும் பரிபூரணமாகாது. காற்றாக மட்டுமிருந்தால் அதுவும் பரிபூரணமாகாது. அதேபோல் வெறும் ஆகாயம் மட்டும் இருந்தால் அது வெறும் கற்பனையாகிவிடும். இது இயற்கையாகவே மானுட தேகத்தில் நாதமாய் விந்துவாய் ஜனித்திருக்கிறது. ஆகையினால்தான் நாத விந்து கலாதி நமோ நம என்று திருப்புகழ் பாடிய அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு கூறுகிறார். இந்த நாதமும் இந்த விந்துவும் இந்த புரியட்ட காயங்களையும் தமக்குள் அடக்கி, இந்த கற்பனா உலகங்களையும் தமக்குள் அடக்கி, இந்த 224 புவனங்களையும் தமக்குள் அடக்கி, இந்த சப்த தாதுக்களையும் நமக்குள் அடக்கி நம்மை உயிருள்ள வஸ்துவாக பொருளாக இதை காட்கிறது. இனி உயிரானது சைத்தன்ய வஸ்து எனப்படும். சைத்தன்ய வஸ்து என்பது நிரந்தரம், சத்துவஸ்து என்பது காலத்தால் அழியக்கூடியது. இந்த உயிரானது ரீங்காரம் என்று அழைக்கப்படும். இதற்கு முடிவில்லை, இதற்கு வெளியில்லை, இதற்கு இறுதி வடிவம் கிடையாது. ஆனால் உடம்பு என்பது ஓங்காரம் என்று அழைக்கப்படும். ஓங்காரம் என்று சொன்னால் இந்த உடலுக்குள் ஓடி திரிகின்ற காற்று என்று பொருள். ரீங்காரம் என்றால் உடலை விட்டு அண்டவெளியில் பிண்டவெளியில் பாடி திரிகின்ற காற்று. ஓங்காரம் ரீங்காரம், ரீங்காரம் ஓங்காரமாகும், ஓங்காரம் ரீங்காரமாகும். இது சித்து வஸ்து, இது பரவித்தை, இது அபரவித்தை. இந்த வித்தைகளுக்கெல்லாம் மூலதாமாக இருக்கக்கூடியது நம்முடைய சைத்தன்ய வஸ்து. இந்த சைத்தன்ய வஸ்து தான் உயிர். இந்த உயிரை சைவ சித்தாந்தத்தில் சிவம் என்று சொல்கிறார்கள். அது செயல்படும் நிலையை சக்தி என்று சொல்கிறார்கள். இந்த சிவமும் சக்தியும் செயல்படும் பொழுது ஏற்படுகின்ற அந்த கிரியையை முருகன் என்று சொல்கிறார்கள். இது ஆதியில் அனாதியாய் இருக்கும் பொழுது இந்த நிலையை அதை விநாயகம் என்று அழைக்கிறார்கள். மனோதீதமாக மனம் சஞ்சாரப்பட்டு மனம் விகாரப்பட்டு மனோலயமாகி மனம் சகல தேசங்களிலும் புறப்பட்டு செல்லும் பொழுது இது திருமால் என்று பெயர். எல்லா மால் என்றால் மனம், முருகன் என்றால் உள்ளே உள்ள அக்னி, சிவம் என்றால் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஆதி நிலை. அந்த ஆதி நிலையையும் இந்த மண் நிலையையும் ஒன்று சேர்ப்பதுதான் இந்த மார்க்கம். இந்த உயிரும் உடம்பு என்பது விண்ணையும் மண்ணையும் கூட்டி பயிர் செய்கின்ற மார்க்கம். இந்த விண் என்பது ஆகாயம், இந்த மண் என்பது பூமி. இந்த பூமியில் ஆகாயமும் ரெண்டும் பொருந்திய இந்த பிரதேசம்தான் இந்த உயிரும் உடம்புமாகும். siddhargal தங்கள் வாழ்வியல் நெறியில் இந்த அண்டவெளியையும் இந்த பிண்டவெளியையும் ஒன்றாக இணைக்கின்ற ரசவாத வித்தையை அவர்கள் செய்கிறார்கள். தங்களுடைய யோக பயிற்சியால், மௌனத்தால், சமாதி நிலையால் அவர்கள் தினமும் பூரகம், ரேசகம், கும்பகம் என்ற மூன்று நிலைகளை காட்டி அந்த கும்பகத்தில் லயித்து அந்த கும்பகமே பரிபூரணமாகி அந்த கும்பகத்திலிருந்து புறப்பட்டு பட்டண பிரவேசமாகி அண்டவெளிகள் பிண்டவெளிகள் எல்லாவற்றிலும் கடந்து கூடுவிட்டு கூடுவாயும் ரகசியம் இந்த siddhar வாழ்வியல் நெறியில் நடக்கிறது. சித்தர்களின் திருமேனியும் சித்தர்களின் உடம்பும் சித்தர்களின் வாக்கும் சித்தர்களுடைய செயலும் எல்லாம் அருவமானவை, யாராலும் எளிதில் கண்டுகொள்ள முடியாது. ஆனால் அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் அருள் வாய்ந்தவை, சக்தி வாய்ந்தவை, புனிதமானவை. அத்தகைய siddhargal வாழ்வியல் நெறியில் இந்த உயிரானது உடம்பாகிறது, இந்த உடம்பானது உயிராகிறது. இதுதான் ரசவாத வித்தை.
உயிர் வந்து உடம்பாவதும் ரசவாத வித்தை, உடம்பு வந்து உயிராவதும் ரசவாத வித்தை. உயிரும் உடம்பும் ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்து இருப்பதனால் இந்த ரசவாதம் சக்தியாகிறது. இதனால் மானுட வாழ்வு ஆனந்தமாகிறது. இதுவே இந்த உயிரின் உடம்பும் எடுத்த ரகசியமாகும். சித்தர்கள் இதை நமக்கு காட்டி கொடுத்தார்கள். அவர்களுடைய சொல்லும் செயலும் வாழ்வும் போதனையும் நமக்கு ஜீவ அமிர்தமாக தினமும் பாடமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் இந்த ஜீவ அமிர்தத்தை பருக வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.